மோடி 3ஆம் முறை பிரதமர் என்பதை ஏற்றுக்கொண்டார் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின். டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணியின் கூட்டத்தை புறக்கணிக்கும் ஸ்டாலின். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நாளை இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் புதுடெல்லியில் நடக்கிறதா காங்கிரஸ் கட்சி சொல்லியது. நாளை இந்தியா கூட்டணியின் கூட்டத்தை டெல்லியில் கூட்டியிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டு சொன்ன உடனே மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜினா சொன்னாங்க, நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம்னாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கிறது 31 மே. நாளை 7ஆம் கட்ட தேர்தல் அன்றைக்கி தான் முடிவு எடுக்க போகிறதா சொன்னாங்க. அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, அன்றைக்கி பிரதமர் யாரெல்லாம் முடிவெடுக்க போகிறோன்னு. அதை விட ஹைலைட், நேற்று காங்கிரஸ் தேசிய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் சொன்னார், இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தான் பிரதமர் வேட்பாளர், ஏன்னா நாங்கள் தான் அதிகம் வருவோம். நாங்கள் முன்னாடி மன்மோகன் சிங் பீரியடில் பிரதமர் யான்றது 3 நாளில் டைம் எடுத்துட்டோம். நாங்கள் 6ஆம் தேதியே யார் பிரதமர், நாங்கள் 6ஆம் தேதியே யார் பிரதமர் ஜனாதிபதிகிட்ட மனு கொடுத்து என்றைக்கு பிரதமர் பதவி ஏற்போமோ அன்றைக்கே ஏற்போம் என்று சொன்னார். கற்பனை நான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் மிக முக்கியமானது. ஏன்னா பிரதமர் வேட்பாளர் யார், யார் யாருக்கு எந்தெந்த துறைகள். தமிழகத்தை கூட இந்த மீட்டிங் பற்றி சொன்னவுடனே ஸ்டாலின் எந்தெந்த பதவி தன் கட்சிக்காரங்களுக்கு கேட்பார், எந்தெந்த இலாக்கான்லாம் விதவிதமாக வீடியோ வந்திருந்தது யூடியூப்பு பல தொலைக்காட்சிகள்லாம். ஆனால் ஸ்டாலின் அதை புறக்கணிக்கிறாரு. கருணாநிதி என்ன பண்ணுவார், இந்த மாதிரி கூட்டம் நடந்தால் ஜெயிக்கிறதா இருந்தாக்கா மேலே டெல்லியில் போய் உக்காந்து மருமகனுக்கு பதவி என்னென்ன பண்ணுவார் எல்லாருக்கும் தான் தெரியுமே, 2004 நடந்ததெல்லாம். அந்த மாதிரி தான் நடக்கும் தமிழகத்தில் இல்லை மோடி எதிர்ப்பாளர்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஸ்டாலின் புறக்கணிச்சிட்டார். அவருக்கு பதில் டிஆர் பாலு கலந்துக்கிறதா இருக்குது. ஏற்கனவே மம்தா பானர்ஜி புறக்கணித்தாங்க, இப்போ ஸ்டாலினும் புறக்கணிக்கிறார். ஆக மொத்தத்தில் எல்லா தலைவர்களுக்கும் நன்றாக தெரிகிறது மோடி 3ஆம் முறை பிரதமர். இப்போ இந்த கூட்டத்தில் வேற கலந்துட்டு ஸ்டாலினுக்கு எதுக்கு திரும்ப மோடி கிட்ட பிரச்சனை பண்ணுறது, அவர் சென்ட்ரலில் பவரில் உட்காரும்போது எதுக்கு சில விஷயங்கள் பண்ணுறதுன்னு ஸ்டாலின் அமைதி காக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. ஏன்னா நாளைக்கு தான் 6 மணிக்கு மேலே கருத்து கணிப்பு வெளியீடு வரும். ஆனால் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அதெல்லாம் எப்பயோ எல்லாமே தெரியும், அது வேறு. அப்படி இருக்கும்போது மோடி பிரதமர் என்பதை மனதளவில் ஸ்டாலின் ஏற்றுட்டார். அதனால தான் இந்தியா கூட்டணி கூட்டத்தை புறக்கணிக்கிறான்ற மாதிரி தான் எனக்கு சந்தேகம் வருது. நன்றி, வணக்கம்.